அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒன்பதாம் தேதி வந்து அந்த மக்காச்சோள வயலில் வந்து பார்த்திங்கன்னா அலெக்டோ இண்டோஃபில் கம்பெனிலேருந்து அலெக்டோ அப்படின்ற மருந்து வந்து பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சி மில்லி அப்படின்ற அளவில் வந்து டெமோ வந்து கொடுத்துருந்தோம். இப்போ அந்த அலெக்டோ யூஸ் பண்ண ஃபீல்டுக்கும் ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா அலெக்டோ யூஸ் பண்ணாத ஃபீல்டுக்கும் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். விவசாயி நிற்கிற வயலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட் சைடில் இருக்கிற அந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நம்ம வந்து இண்டோஃபில் கம்பெனிலேருந்து அலெக்டோ மருந்து வந்து ஒரு டேங்குக்கு பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை மில்லி அப்படின்ற அளவில் வந்து நம்ம டெமோ வந்து கொடுத்துருந்தோம் ரெண்டு டேங்குக்கு. இந்த பக்கம் விவசாயி நிற்க இந்த இடது பக்கம் இருக்கிற வயலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் விவசாயி வந்து பார்த்திங்கன்னா இமாமெக்டின் பென்சோயேட்டும் ப்ளஸ் லேம்டா ரெண்டு மருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அவர் கலந்து வந்து அவராக வந்து ஸ்ப்ரே பண்ணார். அதில் இப்போ வந்து ரெண்டுக்குமே வந்து ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் ஒவ்வொரு செடிக்கும் வந்து எப்படி வித்தியாசம் இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம நேரடியாக வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த நம்ம விவசாயி நிற்கிற வயலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலெக்டோ அப்படின்ற மருந்து வந்து டெமோ போட்டிருந்தோம். அதில் ஒவ்வொரு குருத்து வயசாகவே நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றத. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். அதில் புது குருத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அடுத்து வரக்கூடிய ஆல்ரெடி பாதித்தது அது இதாக இருக்குது. வரக்கூடிய குருத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சேதாரமுமே இல்லை, நல்லாவே வந்து தெளிவாகவே வந்திருக்கு. இதில் பாருங்கள், புழு தாக்கங்களே ஒரு பத்து செடி இருக்குன்னா பத்து செடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தான் இருக்குது. எந்த ஒரு குருத்துலையுமே வந்து புழு திரும்ப வந்து எந்த ஒரு பாதிப்புமே வரல. நல்லாவே டிஃப்ரெண்ட் வந்து நல்லாவே தெரியுது. புது குருத்து நல்லா வந்திருக்கு. ஆல்ரெடி இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா புழு பாருங்கள் நல்லாவே இறந்துருக்கிறது தெரியும். உள்ளார இறந்துருக்கு, இறந்து போயிருக்கு, அது நல்லாவே தெரியுது. புது குருத்து நல்லா ஆல்ரெடி பாதித்தது இந்த இது. அடுத்து வரக்கூடிய புது குருத்து பாருங்கள் சூப்பராகவே வந்திருக்கு. புழு இறந்தும் இருக்குது உள்ளே பாருங்கள். இது வந்து நம்ம அலெக்டோ அப்படின்ற மருந்து வந்து தெளித்த வயல். அப்படியே இப்போ நம்ம இடது பக்கம் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா அவர் இமாமெக்டின் பென்சோயிட்டு லேம்டா அது ரெண்டும் வந்து கலந்து அடித்தார். அதில் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். ரெண்டும் ஒரே நாளில் தான் அடித்தார். இதில் பாருங்கள் புழு தாக்கங்கள் வந்து இன்னுமே வந்து இருக்குது. ஆல்ரெடி கடித்தது வந்து இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து அது கண்ட்ரோலே ஆகலை. அடித்து ஒரு வாரம் ஆகுது, இன்னும் வந்து பெரிய அளவில் வந்து கண்ட்ரோல் ஆகலை. ஒரு பத்து செடி இருக்குன்னா பத்து செடியில் எட் எட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப புழு வந்து இருக்குதான். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்ததுல ரெண்டு மூணு செடியில் புழு அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், திரும்ப வந்து புழு எல்லாமே அந்த தாக்கங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், இந்த குருத்துலேயும் பாருங்கள் எல்லாமே வந்து புழு அப்படியே தாக்குதல் இருக்குதான்.
பாருங்க, இது நம்ம பார்க்குறது ஒரே ஒரு பாத்தியில் மட்டும்தான் பார்க்குறோம். ஒரு பாத்தியிலே வந்து இத்தனை செடியில் வந்து புழு வந்து இருக்குது. இப்போ நம்ம பயன்படுத்தின அந்த விவசாயி இவருடைய தோட்டத்தில் தான் நம்ம வந்து டெமோ போட்டோம். இப்போ அவரே வந்து சொல்லுவார் அவர் ரிசல்ட் வந்து எப்படி அவருக்கு இருக்குது அப்படின்றத.
சார், நான் மருந்து அடிச்சிட்டு இருந்தேன் சார். அவங்க மருந்துக்காரங்க வந்து இந்த மருந்து நல்லாயிருக்கும், இது அடி, டேட்டா இதாக அடிங்கன்னு சொன்னாங்க. அடித்தேன். அடித்தது இப்போ நான் அடித்தது இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது கொஞ்சம் நல்லாயிருக்கு, இது நல்லா இருக்குது மருந்து. நான் இந்த மருந்து இந்த ஆளுங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், இதை இப்போ வாங்கி அடிங்க, மருந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். சார், இது நான் அடித்த மருந்துக்கு இது நல்லாயிருக்கு சார். எல்லாம் எல்லாம் சொல்லியிருக்கேன் சார் ஆளுங்கள்ட்ட, இந்த மருந்தை வாங்கி அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் சார். எல்லாம் வாங்கி அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வேணால் மருந்து மருந்து நல்லா பூச்சி கே கேட்டிருக்கு. இது ஒரு வாரம் அடித்து ஒரு வாரம் தான் ஆகுது. பூ இப்போ சோலையெல்லாம் நல்லாயிருக்கு. நான் அடித்தது மருந்து வேறு மருந்து அடித்து அது ஒன்றும் சரி வரல. அலெக்ட்டோ மருந்து வாங்கி எல்லோரும் பயன்படுத்துங்க.